வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். ஹே, உனக்கு ஜோதிடத்துல நம்பிக்கை உண்டா?
ஆமாம், ஓரளவு. ஏன் கேட்கிறாய்?
சிம்ம ராசி மிதுன லக்னம் கொண்டவங்கள பத்தி ஒரு சுவாரஸ்யமான தகவல் படிச்சேன். அவங்க ஆளுமை ரொம்பவே வித்தியாசமா இருக்குமாம்.
அப்படியா? கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. சிம்ம ராசி சூரியனால ஆளப்படுதுன்னு தெரியும். தலைவை பண்பு, தைரியம் எல்லாம் இருக்கும். மிதுனம் புதனால ஆளப்படுது. புத்திசாலித்தனம், பேச்சு திறன் எல்லாம் இருக்கும். ரெண்டும் சேர்ந்தா எப்படி இருக்கும்?
அதான் நானே யோசிச்சேன். சிம்மத்தின் தன்னம்பிக்கையும் மிதுனத்தின் வேகமான சிந்தனையும் சேர்ந்து எந்த சூழ்நிலையும் திறமையா சமாளிப்பாங்களாம். சமூகத்துல தனிச்சு தெரியணும்னு விரும்புவாங்களாம். இவங்க பேச்சால எல்லோரையும் வசீகரிப்பாங்களாம்.
அப்போ இவங்க ஒரு சிறந்த பேச்சாளராகவும் தலைவராகவும் படைப்பாளியாகவும் இருப்பாங்கன்னு சொல்ற.
கண்டிப்பா. புதிய விஷயங்களை கத்துக்க எப்பவும் ஆர்வமா இருப்பாங்களாம். தலைமை பண்பு இயல்பாவே இருக்கும். ஆனா மத்தவங்க கூடவும் ஈஸியா பழகுவாங்களாம்.
குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? அவங்க அப்பாவா அம்மாவா இருந்தா இப்படி இருப்பாங்க.
குடும்பத்துல இவங்க தான் மையமா இருக்க விரும்புவாங்களாம். குடும்பத்து மேல நிறைய பாசம் இருக்கும். ஆனா அதை வெளிப்படுத்துற விதம் சில சமயம் வித்தியாசமா இருக்கலாம். சிம்மத்தின் பெருந்தன்மை குணம் குடும்பத்துக்கு உதவ எப்பவும் தயாரா இருக்கும்.
ஆஹா, சூப்பர்! மிதுனத்தின் பேச்சு திறன் குடும்பத்து பிரச்சனைகளை பேசி தீர்க்க உதவுவான்.
ஆமாம், குழந்தைங்களோட நண்பர்கள் மாதிரி பழகுவாங்களாம். அவங்க கேள்விகளுக்கு பொறுமையா பதிலளிப்பாங்களாம். வீட்டை அழகா வசதியா வச்சுக்க விரும்புவாங்களாம். குடும்ப முடிவுகள்ல அவங்க கருத்துக்கும் மதிப்பளிக்க எதிர்பார்ப்பாங்களாம்.
துணைவரோட எப்படி இருப்பாங்க?
நல்ல புரிதலோட இருப்பாங்க. ஆனா மிதுனத்தின் சுதந்திரமான குணம் சில சமயம் சவால்களை உருவாக்கலாம். குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷப்படுத்த ஆர்வம் காட்டுவாங்களாம். வீட்ல ஒரு துடிப்பான சூழலை உருவாக்குவாங்களாம்.
தொழில் வியாபாரம்னு வரும்போது எப்படி இருப்பாங்க?
ரொம்ப லட்சியவாதிகளா சுறுசுறுப்பா இருப்பாங்களாம். சிம்மத்தின் தலைமைத்துவ பண்புகளும் மிதுனத்தின் தகவமைப்பு திறனும் இவங்களை எந்த துறையிலும் சிறப்பா செயல்பட வைக்குமாம். ஒரே நேரத்துல பல வேலைகளை செய்யற திறமை இருக்குமாம்.
எந்த துறை இவங்களுக்கு சிறந்தது?
தகவல் தொடர்பு, ஊடகம், கல்வி, எழுத்து, மார்க்கெட்டிங், விற்பனை, மேடை பேச்சாளர், அரசியல் மாதிரி துறைகள்ல சிறந்து விளங்க வாய்ப்பிருக்காம். ஒரு நிறுவனத்துல வேலை செஞ்சா நிர்வாக பொறுப்புகளை ஏத்துக்க விரும்புவாங்களாம்.
புதிய ஐடியாக்கள் எல்லாம் உருவாக்குவாங்களா?
கண்டிப்பா புதிய ஐடியாக்களை உருவாக்குவதிலையும் அதை செயல்படுத்துவதிலும் ஆர்வம் காட்டுவாங்களாம். சவால்களை தைரியமா எதிர்கொண்டு புத்திசாலித்தனமா வெற்றி பெறுவாங்களாம். வேலையில முழு ஈடுபாடோட இருப்பாங்களாம்.
நிதி விஷயங்கள்ல எப்படி இருப்பாங்க?
ரொம்ப புத்திசாலித்தனமா செயல்படுவாங்களாம். சிம்மத்தின் ஆடம்பர விருப்பங்கள் இருந்தாலும் மிதுனத்தின் நடைமுறை அணுகுமுறை இவங்கள வீண் செலவுகள்ல இருந்து காப்பாத்துமாம். பணத்தை சம்பாதிக்கிறதுலயும் நிர்வகிக்கிறதுலயும் திறமையானவங்க.
முதலீடுகள்ல ஆர்வம் காட்டுவாங்களா?
ஆமாம், முதலீடுகள்ல ஆர்வம் காட்டுவாங்களாம். ஆனா ரிஸ்க் எடுக்கிறதுல கவனமா இருப்பாங்களாம். புதிய முதலீட்டு வாய்ப்புகளை தேடுவாங்களாம். சில சமயம் இம்பல்சிவா செலவு செஞ்சாலும் சீக்கிரமே சரி பண்ணிப்பாங்களாம். அசையா சொத்துக்கள், பங்குகள்ல முதலீடு லாபகரமா இருக்குமாம்.
ஆரோக்கியம் எப்படி இருக்கும்?
பொதுவா நல்ல ஆரோக்கியத்தோட இருப்பாங்களாம். சிம்மராசி இதயம், முதுகுத்தண்டை, கண்ணை குறிக்குது. மிதுனம் நுரையீரல், கைகள், தோள்கள், நரம்பு மண்டலத்தை குறிக்குது. இவங்க ஆரோக்கியத்து மேல அக்கறை காட்டுவாங்களாம்.
மன அழுத்தம் வர வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், மிதுனத்தின் பரபரப்பான வாழ்க்கை முறை சில சமயம் மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். அதனால அதை கட்டுப்படுத்த கத்துக்கணும். யோகா, தியானம் நல்லது. போதிய தூக்கமும் அவசியம்.
இவங்க நல்ல பெற்றோரா இருப்பாங்களா?
கண்டிப்பா. சிம்மத்தின் அன்பு, பெருந்தன்மையெல்லாம் குழந்தைங்கள் கிட்ட முழுசா வெளிப்படும். மிதுனத்தின் புத்திசாலித்தனம், நகைச்சுவை உணர்வு குழந்தைங்களோட சுவாரஸ்யமான உறவை உருவாக்குமாம். நண்பர்கள் மாதிரி பழகுவாங்களாம்.
குழந்தைங்கள நல்லா படிக்க வைப்பாங்களா?
ஆமாம், குழந்தைங்களுக்கு நல்ல கல்வியையும் திறமைகளையும் வளர்க்க ஊக்குவிப்பாங்களாம். கலை, அறிவுசார் ஆர்வங்களை ஆதரிப்பாங்களாம். சுதந்திரமும் கொடுப்பாங்களாம். ஆனா சில சமயம் பிடிவாத குணத்தால அதிக எதிர்பார்ப்புகளை வைக்கலாம்.
பயணங்கள் பத்தி என்ன சொல்றாங்க?
பயணத்தை ரொம்பவே விரும்புவாங்களாம். சிம்மத்தின் சாகச மனப்பான்மையும் மிதுனத்தின் ஆர்வமும் இவங்கள பல இடங்களுக்கு போக தூண்டுமாம். ஒரு இடத்துக்கு போனா அங்க உள்ள கலாச்சாரம், வரலாறு எல்லாம் தெரிஞ்சுக்க விரும்புவாங்களாம்.
வரலாற்று இடங்கள், புதிய நகரங்கள் எல்லாம் பிடிக்குமா?
ஆமாம், வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், புதிய நகரங்கள், கலாச்சார மையங்கள், இயற்கை அழகு நிறைந்த இடங்களுக்கு போக ஆர்வம் காட்டுவாங்களாம். பயணங்கள் இவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியூட்டும் அனுபவமா இருக்குமாம்.
இவங்களோட ஆளுமைய ஒரு படத்துல காட்ட முடியுமா?
சிம்மத்தின் கம்பீரமும் மிதுனத்தின் கூர்மையும் இணைந்த ஒரு காட்சி. கற்பனை செய்து பார்க்கவே அருமையா இருக்கு.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.